அப்புறம் நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு போய்த்தான் இந்த கடிதத்துக்கு அப்பாயின்மெண்ட் வந்தேன். வந்த அப்புறம் இவ்வளவு ஆட்கள் எல்லாம் செட் பண்ணி டாக்டர்ஸ் எல்லாம் செட் பண்ணி இவ தங்களுக்குள்ளேயே ஒரு இது வந்து இது ஒரு மருத்துவ மாஃபியா வந்து உங்களுக்கு வடிவா தெரியும். நான் படித்தது நின்று பாஸ் பண்ணது இந்த வரைக்கும் ஒரு நாளுமே பிரைவேட் செஞ்சதில்லை. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், முன்னுக்கு இருக்கிற ரெண்டு ஹாஸ்பிட்டல் பெரிய இதெல்லாம் தெரியும். இங்கே இருக்கிற ரெண்டு சாமான கழட்டி விடுறது, எக்ஸ்ட்ரா இல்லைன்றது, அங்கே போய் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. அது என்னால் கொடுக்கலும் சில பேரால கொடுக்கலும். ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தொழிலாளிக்கு வந்து ஒரு டெஸ்ட் இதையும் போட்டு விட்டா அது கஷ்டப்பாகும். யாழ்ப்பாணத்தில் அனுப்பி விடுறது இது ஒரு மாஃபியா. உதாரணத்துக்கு முருகனை காட்டுன்னு சொன்னா காட்டல, அப்ப என்ன நாங்கள் எல்லாம் போய் கும்பிடுறோம். அது மாதிரி இது சில விஷயங்கள் வந்து அவரால் போய்தான் கண்ணுக்கு தெரியாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், கண்ணுக்கு தெரியாது. காத்தடிக்கு ஒருத்தருக்கு தெரியல தானே. அந்த மாதிரி இதை வேற ஏதாவது கேட்கறேன்னா சொல்லுங்க. அவ்வளவுதான்.
நேற்றைய சம்பவம் என்ன மாதிரி சார்?
நேற்றைக்கு இல்லை, முந்தினாத்து வந்து எங்களோட ப்ரொவின்ஷியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸ் வந்து ஒரு கடிதம் எழுதி கொண்டு வந்தவர். இன்னொரு எம்எஸ் விட வேணும்னு சொல்லி என்னை வந்து வெரைட்டி போஸ்ட் பண்ணி வெளியே போகணும்னு சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட அத்தாரிட்டி வந்து எனக்கு திருப்பி என்ன